அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோ பார்ப்பது சனி பெயர்ச்சி பலன்கள், கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. கன்னி ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலே நிறைய விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் இருக்குது. அப்போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு சஞ்சாரம் ஆகிறாரு. இந்த இரண்டரை வருடம் இருபத்தி ஏழு ஆறு மூன்றாம் தேதி வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிப்படை வகுப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த ஸ்கிரீனுக்குள்ள இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஜனவரி மாதத்திலிருந்து மூணு மாதம் கோர்ஸ் ஆரம்பமாகுதுங்க. ஜ சனி பகவானுடைய ஸ்தானம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டுக்கு அப்படிங்கும்போது ஐந்து ஆறு குடையவராக வர்றாரு இல்லைங்களா? அப்போது இந்த காலகட்டங்களில் அவருடைய பார்வைகள் மூன்று பார்வைகள். அப்போது இதன் அடிப்படையில் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு சனி திசையாக இருந்தாலும் சனி புத்தியாக இருந்தாலும் அல்லது உங்களுக்கு சனி பகவானோட சம்பந்தப்பட்ட திசை, அதாவது நடக்கக்கூடிய திசை சனி பகவானோட இணைந்து நடக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது உங்களுக்கு எந்த அளவுலாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகம் தான் டிசைட் பண்ணுங்க. அப்போ இந்த சனி பகவான் அப்படிங்கும்போது பொதுவாகவே ஏழாம் இடம் அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது இது நிச்சயமாக காதல், அதாவது ரொம்ப நாளாக நீண்ட நாளாக காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் முடியக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அந்த திருமணம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் இரு வீட்டார்களும் சம்மந்தம் கொடுக்கல அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சுமூகமாக மாறக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். சரிங்களா? ரெண்டாவது, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அதன் ரீதியாக மெடிக்கல் சார்ந்து நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்க. அதே மாதிரி உங்கள் ராசியை சனி பகவான் பார்வை செய்கிறார் இல்லையா? அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அது உறவுகள் ரீதியாக பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்புகளில் ஒரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் வலுவாக ஆட்சியாக இருக்கும்போது கணவன் மனைவி இடையே கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருக்கோம். ஆனால் ஏழாம் இடத்திற்கு வரும்போது ஆறாம் இடத்து வேலை மட்டும்தான் பண்ணுவார். ஆனால் ஐந்தாம் இடத்திற்கும் அவரே அதிபதியாக இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய தன்மைகள், பிரிந்த தம்பதியினர் சேரக்கூடிய தன்மை இருக்கும். சுப பிரிவாகவே அது வேலை ரீதியாக பிரிஞ்சவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இடம் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட்டு தொழில் பண்ணலாமா, ஜாயின் பண்ணி நண்பர்களோட இணங்கி நான் இப்போ தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தையும் இந்த காலகட்டங்கள் என்ன பண்ணும், ஏற்பாடு பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அப்போது இது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி அமையணும் அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகமும் தசாபதியும் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னாலே நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றிகரமாக மாறக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அப்போது கூட்டு தொழில் ரீதியாக ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் ரீதியான அபரீத லாபத்தையும் அவங்க இடையே இருந்த மன கசப்புகள் விலகி சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக ஏற்படும் அப்படின்றது தாங்க. ரெண்டாவது, வேலை ரீதியாக இடம் மாறலான் இருக்காங்க, வெளிநாடு போகலான்ற ஒரு அமைப்பு இருக்குது, அதன் ரீதியாக நான் வந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னு இருக்க நபர்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு கைகூடக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குங்க. அவருடைய சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டு இல்லைங்களா, அவருடைய பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பார்வை இருக்கிறதுனால அந்த கேட்டகரிகளில் வந்து அந்த நேரங்களில் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனால வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக அமையும் அப்படின்றது தான். மேல் படிப்பு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், கோயில் கும்பாபிஷேக சம்பந்தமான செயல்பாடுகளுக்கு உங்களுக்கு முன்னே முன்ன நின்று நீங்கள் செயல்படக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்றது தாங்க. தந்தை உறவுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உறவுகள் ரீதியாக சின்ன சின்ன த தொந்தரவுகள் இருந்தாலும் கூட இப்போ சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒன்பதாம் இடம் பயணம் சார்ந்த விஷயங்கள் இல்லைங்களா, தொழில் ரீதியான ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. வருமான ரீதியான ஒரு செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தாங்க. இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டுங்க. குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு குலதெய்வம் சனி பகவானாக தான் இருப்பார். இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்வை செய்யறதுனால உங்களுக்கு இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டுங்க. நீங்க எந்த ஒரு நிகழ்வுகள் செய்யறதா இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வரும்போது அந்த காரியம் கைகூடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை பார்வை செய்கிறார் அப்படிங்கும்போது எப்பவுமே ப்ளஸ் பாயிண்ட் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா மைனஸும் இருக்குது. எந்த மாதிரியான ஒரு மைனஸ், அதில் எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சனி பகவான் பொதுவாகவே மந்தக்காரகன் இல்லையா? எந்த செயல்பாடுகள் செய்தாலும் ஒரு தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேர காலத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால நீங்கள் தயவு கூர்ந்து ஒரு வேலையை நீங்கள் நாளைக்கு மறுநாள் அடுத்த வாரன்ற மாதிரி தள்ளி போடாதீங்க. கடமையை எப்போதுமே நம்ம செஞ்சுட்டே வரும்போது அந்த கடமைக்கான பலன் கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ சோம்பலை விட்டால் போதுமான விஷயம் அப்படிங்கிறதான். கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இதனுடைய அடிப்படையான ஒரு அமைப்புகள் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கண்ணோட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஸோ விட்டு போன உறவுகள் சேரக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி சேர்ந்திருக்கக்கூடிய உறவுகளிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும், விட்டு கொடுத்து போனாலே போதுமான விஷயமாக இருக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி உங்களுக்குள்ளார ஒரு சின்ன சின்ன தாழ்வு மனப்பான்மை வந்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அதுக்கு இடம் கொடுக்காம இருங்க. அது உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா மாற்றுறதுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். ஆன்மீக ரீதியாக செயல்படக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அபரிதமான மாற்றத்தையும் அடுத்த கேட்டகரிக்கான ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வைகள் அப்படிங்கும்போது சுப செலவுகள், சுபமான ஒரு செயல்பாடுகள், சுப கடன் கண்டிப்பாக உண்டுன்னே சொல்லலாங்க. அது எதன் அடிப்படையில் அப்படின்னா ஒரு தந்தை சொத்துகள் பிரித்து எழுதுறதா இருக்கட்டும், இல்லை அந்த சொத்துக்கள் ரீதியாக பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகக்கூடிய கால சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். வண்டி, வாகனம், வீடு, இடம் இது மாதிரியான சுப விரயங்களுக்கான நேரகாலத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தவணை முறைகளில் கட்டக்கூடிய சூழல், பணம் சார்ந்த விஷயங்கள் சிறுக சிறுக வரக்கூடிய தன்மைகள் இது மாதிரியான அமைப்புகள் உண்டு அப்படின்றதான். எப்பவுமே பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய சனி பார்வை அப்படிங்கும்போது நல்லா இருக்கு அப்படிங்கிறதோட உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் என்ன பண்ணிக்கணும், கவனிக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்து வே வேலைகளை நம்ம என்ன பண்ண முடியும், வெற்றிகரமாக முடிக்க முடியும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தாயின் உறவுகளாக உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். இல்லை இது வரைக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த உறவுகளிடையே சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத ஸோ கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். வேலை ரீதியான அலைச்சலையும் தே ஒன்றுக்கு இரண்டு வேலை செய்யக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு சுகஸ்தானத்தை சுபமாக அதாவது பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அது என்ன சுபமாக பாதிக்கக்கூடிய சூழல்? நம்ம வேலை செஞ்சாதான் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பணத்துக்காகத்தான் நம்ம இவ்வளோ தூரத்துக்கும் எல்லாருடைய இயக்கமும் இருக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு வேலை ரீதியாக பிஸியாக உங்களுக்கு அடுத்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு செயல்படும் போது உங்களுக்கான தனித்துவம், உங்களுக்கான ஒரு சுகஸ்தானத்தை பாதிக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது தான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவான பாதிப்புகள் கிடையாது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சியாக மிகப்பெரிய அளவில் தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அதுலேருந்து நிவர்த்தி ஆகி உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்னும் நம்ம பதிவு பண்ணிக்கிறோங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்க வருகிறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எதன் அடிப்படையில் எந்த அளவில் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகம் தான் டிசைட் பண்ணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கா அப்படி இல்லையா, எந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சு செயல்படும் போது நிச்சயமாக பாசிட்டிவான செயல்பாடுகளை அமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்றதான் சனி தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கும் சரிங்க. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுமக்களுடைய தொடர்பு, பொதுமக்களுடைய அரவணைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கிடைக்கும் அப்படின்றது தான். நியாயமாக செயல்படும் போது அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இறைவனின் அனுக்கிரகத்தோடு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றதான். படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் இடம் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு. பார்த்து இருந்து பண்ண மாற்றத்தை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதோட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சோம்பலை கொடுக்கறதுனால ஒரு இடத்துக்கு இரண்டு இடமாக டியூஷன் சேர்த்தது, படிப்புக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக நன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். வயதில் மூத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக பொற்காலமாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக இருக்கும் அப்படின்றது தாங்க. இந்த காலகட்டம் இரண்டரை வருடம் அப்படிங்கும்போது இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதுதான். உங்களுடைய சோம்பலையும் தாழ்வு மனப்பான்மையும் தள்ளி வைத்தாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.